ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அதாவது நீங்களும் ஒரு ஆசிரியர்னா இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் பார்த்துக்கிடுங்க. நானும் ஒரு ஆசிரியருங்கையில் ஒரு பெருமைப்பட்டுக்கிட்டதையும் பார்த்துக்கிடுங்க. நான் வந்து எம்எஸ்சி பிஎட் சுவாலஜி முடிச்சிருக்கேன் பார்த்துக்கிடுங்க. ஆனால் என்னன்னா, நம்ம இப்போ இப்படி ஒரு டீச்சராக ஆகிட்டு நம்மளுக்கு வந்து இந்த கவர்மெண்ட் ஸ்கூலில் வேலை பார்க்கக்கூடிய இந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்து கிடைக்கவே மாட்டேங்குது பார்த்துக்கோங்க. நம்ம எவ்வளோ தான் ட்ரை பண்ணாலும் நம்மளால் அதை வந்து அச்சீவ் பண்ணவே முடியலை. ஒரு சிலரால் மட்டும்தான் அதை அச்சீவ் பண்ணி நம்ம அதை ஒரு ஜெயிச்சு அவங்க வந்து அந்த இடத்துக்கு போகிறாங்க. நம்மளால் ஏன் முடியலை அப்படின்னா, நம்ம அதை வந்து கான்ஃபிடெண்ட்டாக பண்ண மாட்டேங்கும். அதாவது கொஞ்ச நாள் பார்ப்போம், அதுலேயே மும்முரமாக உட்காந்து படிப்போம். ஆனால் மறுபடியும் என்ன பண்ணுவோன்னா, சே இது என்ன வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி வெறுத்துருவோம். அதுலேயும் இப்போ கவர்மெண்ட் கொண்டு வந்திருக்க ரூல்ஸ் படி 2 எக்ஸாமாக ஆகிட்டு, அதாவது ஃபஸ்ட்டு எக்ஸாமில் பாஸ் ஆகி அதுக்கப்புறம் ரெண்டாவது ஒரு எக்ஸாமில் பாஸ் ஆனால் தான் நம்மளுக்கு வேலைங்க மாதிரி வந்துட்டு, அப்படி கவர்மெண்ட் கொண்டு வந்ததாலே நம்ம கூட கொஞ்சம் அப்செட் ஆகிட்டோம். சரி, இப்போ இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா, நம்ம அந்த ஆசிரியர் பணியே நினச்சிக்கிட்டு இருக்காமல் அதுக்கு ஒரு சைடு நம்ம மும்முரமாக படிச்சுக்கிட்டு இருக்கணும் பார்த்துக்கிடுங்க. அந்த சமயத்தில் நம்ம வந்து இப்போ ஒரு ப்ரைவேட் ஸ்கூலுக்கு போகிறோம் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு 5000, 6000, 7000 வரைக்கும் தான் நம்மளுக்கு சேலரியே தராங்க. அப்போதும் சண்டே மட்டும் தான் லீவ் வருது. இந்த மிச்சம் இருக்க அந்த வீக்லி 6 நாளுமே நம்மளுக்கு வந்து ஒர்க்கிங் டேயாக தான் இருக்குது. அவங்க வந்து அவங்களோட ஸ்கூலை இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு motivation இல் தான் நம்மளை வந்து வேலை பார்க்க சொல்லுவாங்க. ஆனால் நம்ம வந்து இதே இது கவர்மெண்ட் ஜாப்பில் இருந்தோம்னு வச்சுக்கிடுங்களேன், பிள்ளைங்களுக்கும் நல்லா தமிழ் வழியில் டீச் பண்ணதுக்கு நல்லா ஆனந்தமாக பண்ணலாம். அவங்களுக்கு நம்ம டீச் பண்ணது வந்து அவங்களுக்கு வந்து நல்லா புரியும். இதே இது நம்ம ஒரு ப்ரைவேட் ஸ்கூலில் போய் ஒர்க் பண்ணும்போது அது நம்மளுக்கு பாதி புரிஞ்சு பிள்ளைங்களுக்கும் பாதி புரியாது. அவங்களுக்கு ஏதோ இங்கிலீஷில் டீச்சர் டீச் பண்ணாங்க அப்படிங்கிறதோட அவங்க அந்த மைண்ட் செட்லேயே போய் மக்கர் பண்ணி படித்து அவங்க பாட்டு பாஸ் ஆகி போயிட்டே இருப்பாங்க. இதில் எந்த யூஸுமே இல்லை. ஆனால் நம்ம தமிழ் வழியில் படிக்கும்போது அப்படி இல்லை. நம்ம ஒரு கான்செப்ட் நடத்தும் போது அது நம்மளுக்கும் மைண்டில் ஸ்டோர் ஆகும், அதே சமயத்தில் பிள்ளைங்களுக்கும் அது வந்து நல்லபடியாக மைண்டில் ஸ்டோர் ஆகும். ஆனால் இப்போ உள்ள நிலைமையை பார்த்தீங்கன்னா, அதாவது கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து நல்ல வசதியான டீச்சர்ஸ் தான் டீச் பண்ணுதாங்க. அதே இது ப்ரைவேட் ஸ்கூலில் வந்து வசதி குறைஞ்ச டீச்சர்ஸ் தான், அதாவது ஏழையாக இருக்கவங்க அந்த மாதிரி டீச்சர்ஸ் தான் ப்ரைவேட் ஸ்கூலில் வந்து டீச் பண்ணுதாங்க. அங்கே வந்து நல்ல வசதியான பிள்ளைங்க தான் படிக்கிறதுக்கு வராங்க. ரெண்டுமே ஆப்போசிட்டாக இருக்குது பார்த்தீங்களா. கவர்மெண்ட் ஸ்கூல்லேருந்து ஏழை பிள்ளைங்களுக்கு பணக்கார டீச்சர் வந்து டீச் பண்ணுறாங்க. அதே இது ப்ரைவேட் ஸ்கூல்லேருந்து வசதி குறைஞ்ச டீச்சர் தான் அவங்க வந்து டீச் பண்ணுறாங்க பார்த்துக்கிடுங்க. எவ்வளோ ஒரு வித்தியாசம் பார்த்தீங்களா? இதுலேயே நம்மளுக்கு தெரியுதா எப்படி நம்ம வெக்ஸ் ஆகிட்டோம் அப்படின்ட்டு. அதே நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா கோச்சிங் போய் படிப்பாங்க, அப்புறம் வீட்டில் உட்காந்து படிப்பாங்க. ஹவுஸ் ஒய்ஃப்லாம் மேக்ஸிமம் வீட்டில் உட்காந்து தான் படிப்பாங்க. நான் கூட வீட்டில் தாங்க உட்காந்து படித்தேன். ஆனாலும் என்னால் இன்னும் சக்ஸஸ் பண்ண முடியலை. அதுக்கு என்ன மிஸ்டேக் கொடுத்தேன்னு என்னாலேயே கண்டுபிடிக்க முடியலை பார்த்துக்கிடுங்க. சில டைம் இப்படிலாம் இருக்கும்போது நம்ம ஏன்டா அப்படி படித்தோம், டீச்சருக்கு படிச்சிட்டோமே அப்படிங்கிற ஒரு ஃபீலிங்ஸ் கூட வரோம். ஆனால் அதையும் தவிர்த்து நம்ம ஒரு டீச்சருங்கிறதுல நான் வந்து உறுதியாக இருக்கேன் பார்த்துக்கிடுங்க. என்னைக்காச்சும் இன்னைக்கு இல்லாட்டாலும் எப்போமாச்சும் நம்ம வந்து அந்த பணிக்கு நம்ம போயிடுவோங்கிற ஒரு கான்ஃபிடென்ட் இருக்குது. அப்படி இருக்கும்போது நம்ம வந்து இந்த டீச்சிங் லைன்லேயே இல்லாமல் வேறு ஏதாவது ஆப்ஷன்லாம் நம்ம ஏதாவது பண்ணலாம். வீட்டில் உட்காந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஜாப் பார்க்கலாம், யூடியூப் சேனல் ஆரம்பிக்கலாம், அப்புறம் ஏதாவது பிஸ்னஸ் பண்ணலாம், சும்மா சின்ன சின்ன பிஸ்னஸ் பண்ணலாம். இப்படி பண்ணும்போது நம்மளுக்கு வந்து சேலரி வந்து அதிகமாக கிடைக்கும். நம்ம அதே இது ப்ரைவேட் ஸ்கூலில் போய் ஒர்க் பண்ண போகும்போது நம்மளுக்கு வந்து சேலரி வந்து கம்மியாக தான் கிடைக்கும். நம்ம வந்து ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு அப்புறம் நம்மளால் ஏர்ன் பண்ணவே முடியாது. மேக்ஸிமம் வேணால் ஒரு 10,000 வரைக்கும் தான் தருவாங்க, அதுக்கு மேலே தரமாட்டாங்க. அப்போது நம்மளுக்கு இந்த இப்போ உள்ள சுச்சுவேஷனில் நிறைய அமௌண்ட் தேவைப்படுது. அப்போ என்ன பண்ணணும், நம்ம ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். அப்படி ஸ்டார்ட் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து நிறைய ப்ராஃபிட் கிடைக்கும். அப்போ நிறைய சேலரி வந்து நம்மளுக்கு கிடைக்கும். நம்மளுடைய தேவைகளை வந்து நம்ம வந்து பூர்த்தி பண்ணிக்கலாம். இதே இது நம்ம ஸ்கூல்லே வேலை பார்த்தோம்னா அதே குண்டு சட்டியில் குதிரை ஓட்டுறது கதைன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி தான் நம்ம அரைச்ச மாவையே அரைச்சிக்கிட்டு தான் இருக்கணும். இப்போ உங்களுக்கு டீச்சிங் நாலேஜ் வேணும் அப்படின்னா நீங்கள் பிள்ளைங்களுக்கு டீச் பண்ணலாம். வீட்டில் எல்லாருமே நம்ம பிள்ளைங்களுக்கு டீச் பண்ணோம். அதை விட தவிர்த்து நம்ம ஒரு டியூஷன் சென்டர் மாதிரி ஆரம்பிக்கலாம். அப்படி ஆரம்பிச்சோன்னு வச்சுக்கிறீங்களேன், நம்மளுக்கு இன்கமும் கிடைக்கும். அதே சமயத்தில் நம்மளுக்கு ஒரு டீச் பண்ண ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். இது வந்து நம்மளோட ஓன் சென்டர் அப்படிங்கும்போது நம்மளோட இஷ்டத்துக்கு நம்ம எந்த மாதிரி டீச் பண்ணால் பிள்ளைங்களுக்கு பிடிக்கும், எப்படி டீச் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் போய் நம்ம வந்து டீச் பண்ணலாம் பார்த்துக்கிடுங்க. அதனால நம்ம வந்து ப்ரைவேட் ஸ்கூலுக்கு நான் போக வேண்டாம்னு சொல்லல. ஆனால் உங்களுக்கு இன்கம் அதிகமாக வேணும், என்னுடைய ஃபேமிலியை நான் மேலே ரன் பண்ணி கொண்டு போகணும் அப்படின்னா நீங்கள் ஒரு தனிப்பட்ட முறையில் ஒரு பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம், இல்லை யூடியூப் சேனல் ஆரம்பிக்கலாம், இல்லை உங்களுக்கு எந்த பிஸ்னஸில் ஆர்வம் இருக்கோ நீங்கள் அந்த மாதிரி பண்ணலாம். டெய்லரிங் ஷாப் வைக்கலாம், மளிகை ஸ்டோர் வைக்கலாம், எது வேணாலும் பண்ணலாம். அதாவது ஃபுட்டை வந்து வீட்டிலே ரெடி பண்ணிவிட்டு ஆன்லைனில் ஆர்டர் பண்ண மாதிரி ஏதாவது ஒரு சின்ன ஒரு கம்பெனி மாதிரி ஸ்டார்ட் பண்ணி நம்ம அதை ஒரு பிஸ்னஸ் லெவலுக்கு எடுத்து கொண்டுட்டு போகலாம். இந்த மாதிரி நிறைய பிஸ்னஸ் இருக்குது. நம்ம அந்த கைத்தொழில் வந்து நம்பி இருக்கணும் பார்த்துக்கணுங்க. ஒரே தொழில் வந்து நம்பி இருக்கக்கூடாது.
நம்மளுக்கு என்ன தெரியுமோ அதில் நம்ம வந்து கான்சன்ட்ரேஷன் பண்ணணும் பார்த்துக்கிடுங்க. அப்படி பண்ணி நம்ம பண்ணோம்னா அந்த வாழ்க்கையிலேருந்து நம்ம வந்து சக்ஸஸ் அடையலாம். ஆனால் அதை விட்டுட்டு நம்ம டீச்சருக்கு தான் படிச்சிருக்கேன், டீச்சிங் லைனில் தான் போவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம்னா அதில் ஒரு பிரயோஜனம் இல்லை. ஆனால் இப்போ உள்ள சுச்சுவேஷனில் 2013 பாஸ் ஆனவங்களுக்கே இன்னும் வேலை இல்லை. அவங்களும் பாஸ் பண்ணி வச்சுட்டு வருஷம் எத்தனைன்னு பாருங்க, 2013 என்னோட ஃப்ரெண்டு தான் செலக்ட் ஆகியிருக்காங்க பார்த்துக்கிடுங்க. இன்னும் அவங்களுக்கு வேலையே போடலை. திரும்ப ரெண்டாவது எக்ஸாம் சொன்னாங்க, அதையும் அந்த பொண்ணு எழுதிட்டு வெயிட் பண்ணிட்டு தான் இருக்கா, நான் அதில் பாஸ் ஆயிடுவேன் எனக்கு கிடைக்கும் அப்படின்ட்டு. அப்படி பாஸ் ஆனாலுமே அவங்க எப்போ போடுவாங்கங்கிறதுல ஒரு கான்ஃபிடென்ட்டே இல்லை பார்த்துக்கிடுங்க. அதனால ஏன்டா படித்தோமோ அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டுக்கு போயிடும். ஆனாலும் நம்ம இந்த நம்பிக்கையை விடாமல் இந்த பணியை மட்டும்தான் நினச்சிட்டே இருக்கக்கூடாது. சைட் பை சைட் நம்ம வந்து கவர்மெண்ட் ஜாபுக்கு நல்லா ப்ரிப்பேர் பண்ணிகிட்டே இருக்கணும். நம்மளுக்கு அந்த சப்ஜெக்ட்ல வந்து எவ்வளோ நாலேஜ் இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து கேதர் பண்ணணும் பார்த்துக்கிடுங்க. நம்மளோட சப்ஜெக்டில் நம்ம வந்து பெர்ஃபெக்டாக இருக்கணும், நல்லா தெரியணும். யார் என்ன கொஸ்டின் என்ன டவுட் கேட்டாலும் அதை சொல்கிற அளவுக்கு நம்மகிட்ட வந்து டேலண்ட் இருக்கணும் பார்த்துக்கிடுங்க. நம்ம படிச்சிருக்கோம் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடன்ஸ். இப்போ யாராவது உங்கள்கிட்ட டவுட் கேட்காங்கன்னா உங்களால் சொல்ல முடியணும். அந்த அளவுக்கு நீங்கள் உங்களோட சப்ஜெக்டில் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருங்க, அதுவே போதும். உங்கள் பிள்ளைங்களுக்கு டீச் பண்ணுங்க, அதுவே போதும். ஒரு டியூஷன் சென்டர் மாதிரி ஆரம்பிங்க, அதுவே போதும். ஆனால் நீங்கள் ப்ரைவேட் ஸ்கூலில் பார்க்கும்போது உங்களுக்கு ஒர்க் லோடு அதிகமாக இருக்கும், லீவு கொடுக்க மாட்டாங்க. உங்களுடைய குழந்தைங்களுக்கு ஏதாவது உடம்பு சரியில்லை, இல்லை ஏதாவது ஃபங்க்ஷன் வீட்டுக்கு போகணும் அப்படின்னாலும் உங்களுக்கு லீவு கொடுக்கறது ரொம்ப கஷ்டப்பட்டு தான் கொடுப்பாங்க. சில டைம் கொடுக்கவே மாட்டாங்க. ஆனால் நம்மளுக்கு அந்த இடத்துக்கு போயே ஆக வேண்டிய ஒரு நிர்பந்தம் இருக்கும் பார்த்துக்கிடுங்க. இதே இது நம்ம ஓனாக நம்ம ஒரு பிஸ்னஸோ ஒரு ஏதாச்சும் நம்ம ஓனாக நம்ம பண்ணும்போது நம்ம அதுலேருந்து ஃப்ரீடமாக இருக்கலாம், நம்மளோட இஷ்டத்துக்கு பண்ணலாம், நம்ம அதுலேருந்து ஜெயிச்சு முன்னேறி போயிட்டே இருக்கலாம் பார்த்துக்கிடுங்க. அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் ஆசிரியருங்கிறது ஒரு சிறந்த பணி தான். நானே ஒத்துக்கிட்டேன், நானும் ஒரு ஆசிரியருங்கிறதுல பெருமைப்பட்டுக்கிட்டேன் பார்த்துக்கிடுங்க. அதுக்காண்டி நீங்கள் ஆசிரியர் நம்ம படிச்சிட்டோம், என்ன பண்ண போகிறோம், ஐயோ நம்ம இதையே நம்பிக்கிட்டு இருக்கோமே அப்படின்னு சொல்லிட்டு புலம்பாம நீங்கள் அடுத்த கட்ட நடவடிக்கையாக நீங்கள் என்ன பண்ணலாம். உங்களுக்கு டெய்லரிங் தெரியும்னா ஒரு ஷாப் ஓப்பன் பண்ணிடுங்க, ஒரு 2 பேர் ஸ்டாப்பை போட்டு நீங்கள் அதுலேருந்து டெவலப் பண்ணி பிஸ்னஸ் கொண்டு வாங்க. அப்படி இல்லையா ஒரு ஜவுளி கடை ஆரம்பிங்க, சின்னதாக ஆரம்பிங்க ஃபஸ்ட்டு போதும். அதே மாதிரி ஒரு சின்ன ஹோட்டல் ஆரம்பிக்கலாம், இல்லை வீட்டில் இருந்தே ஹேர் ஆயில் ரெடி பண்ணி கொடுக்கலாம், மசாலா பொடி ரெடி பண்ணி கொடுக்கலாம், ஊறுகாய் போடலாம், ரஸ்னா ரெடி பண்ணலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகள்லாம் நம்மளே உருவாக்கிக்கிடலாம் பார்த்துக்கிடுங்க. உருவாக்கி நம்மளே அதில் ஜெயிச்சோன்னு வச்சுக்கிடுங்களேன், நம்மளை விட இந்த வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கவங்க வேற யாருமே கிடையாது பார்த்துக்கிடுங்க. அதனால நீங்க ஒரு ஆசிரியரா நீங்க அதுல பெருமைப்பட்டுக்கிடுங்க, சரியா? நம்மளுக்கும் ஒரு காலம் வரும். ஆனா இந்த கவர்மெண்ட் கொஞ்சம் அந்த சிஸ்டத்தெல்லாம் கொஞ்சம் மாத்தலாம், ஒரு எக்ஸாம் மட்டும் வைக்கலாம். ஆனா இப்ப என்ன பண்ணிட்டாங்க, 2 எக்ஸாம் கொண்டு வந்துட்டாங்க. நம்மளால ஒன்றும் பண்ண முடியலன்னு. நம்ம சில டைம் நல்லா படிச்சுட்டு போவோம், நல்லா எழுதின மாதிரியே ஒரு ஃபீலிங் இருக்கும். ஆனா அங்க பார்த்தா மார்க்கே வராது. நம்ம என்னதான் உருண்டு உருண்டு படிச்சாலும் நம்மளால முடியாது. அது ஒரு சிலருக்கு தான் அது அந்த வெற்றி வாய்ப்பு வந்து கிடைக்கி. அப்படி கிடைச்சாலுமே அவங்களுக்கும் அந்த வேலை போடுறதுல தாமதம் ஆகுது பார்த்துக்கிடுங்க. இப்போ 2013லேயே பாஸ் ஆகிட்டேன்னு சொன்னேன்ல என்னோட ஃப்ரெண்டு, அவங்களுக்கு இன்னும் வேலையே போடலை. ஐயோ பாவம்ல, எத்தனை வருஷம் ஆகுது, 2024 ஆயிட்டு, கிட்டத்தட்ட 11 வருஷங்கிட்ட ஆயிட்டு. என்ன பண்ண முடியும்? ஒன்றுமே செய்ய முடியாது. அதனால நீங்கள் ஒரு நம்மளுக்கு கிடைக்கிறப்போ கிடைக்கட்டு. ஆனால் நீங்கள் என்ன பண்ணணும், உங்களோட சப்ஜெக்டில் நீங்கள் அப்பப்போ அதை என்ன செய்யணும், ரீகால் பண்ணி படிச்சுக்கிட்டே வரணும். ஒரு டெய்லி 1 hour அல்லது 2 hour உங்களுக்கு டைம் கிடைக்கும், அந்த டைமில் நீங்கள் அதை ரீகால் பண்ணிகிட்டே வாங்க. நீங்கள் எப்போ எக்ஸாம் போடுறாங்களோ அப்போ அட்டன் பண்ணிங்கன்னா. அதை தவிர்த்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க, உங்களோட நீங்கள் வந்து லேடிஸ்ங்கிறதுனால சுயமாக நிற்க பாருங்கள். இப்போ நானும் ஒரு பெண் தான், நானும் என்னுடைய தேவைகளுக்கு என்னுடைய கணவரையே சார்ந்து இருக்கக்கூடாது. எனக்கு ஏதோ ஒரு பொருள் வேணும்னா நானும் என்னுடைய ஓன் காசில் சம்பாதிச்சு வாங்குற மாதிரி இருக்கணும். உங்களுடைய பேரண்ட்ஸ்க்கு நீங்கள் ஏதாவது செய்யணும்னு ஆசைப்படுவீங்க, ஆனால் உங்கள் ஹஸ்பண்டை கேட்க முடியாது. எல்லா வீட்லேயும் அப்படி இருக்காது, ஆனால் ஒரு சில வீட்டில் கேட்க முடியாது. அப்படி இருக்க வேண்டிய சுச்சுவேஷனில் நீங்கள் ஓனாக சம்பாதிச்சாதான் உங்களுடைய அப்பா அம்மாவுக்கு கொடுக்க முடியும். அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு உங்களை படிக்க வச்சுருப்பாங்க, அப்போது அவங்களுக்கு நீங்கள் நல்லா செய்யணும் இல்லையா? அதனால் நீங்கள் பிஎட் படிச்சிருக்கேன், நானும் ஒரு ஆசிரியராக இருக்கேங்க, இதில் பெருமைப்பட்டுக்கிடுங்க. ஆனால் ஃபீல் பண்ணாதுங்க ஃப்ரெண்ட்ஸ், நானும் அப்படி தான் இருந்தேன். சரி நானும் இப்போவும் ஏதாச்சும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ இந்த யூடியூப் சேனலே நான் ரன் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன் பார்த்துங்க. இதில் நான் வந்து எப்படியாவது ஜெயிச்சு முன்னேறி வந்துடுவேங்க ஒரு கான்ஃபிடென்ட் இருக்குது. நீங்களும் இதே மாதிரி ஏதாவது ஒரு பிஸ்னஸ், உங்களுக்கு நான் யூடியூப் தான் ஸ்டார்ட் பண்ணணும்னு சொல்ல வரல, உங்களுக்கு என்ன பிடிக்குமோ அந்த இதை நீங்கள் ஓனாக சொந்தமாக பண்ணுங்கள். நீங்கள் அதில் வந்து சக்ஸஸ் அடையலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends.